வணக்கம். செல்வகுமாரின் மதியம் இரண்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலை அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு அறிவித்திருந்தோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதிகபட்ச மழைப்பொழிவு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஒன்பது சென்டிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் எட்டு சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏழு சென்டிமீட்டர், கரூர் மற்றும் லாக்கூர் கடலூர், கீரனூர் புதுக்கோட்டை, குப்பனம்பட்டி மதுரை எல்லாம் ஐந்து சென்டிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழைப்பொழிவு. இன்றைக்கு நாம் காலை அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? டெல்டா மாவட்டங்களில், அதாவது கோடியக்கரை முனையை ஒட்டி பாக் ஜலசந்தியை ஒட்டி ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, அதாவது ஒரு மெலிந்த சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. அது இடைக்கால சுழற்சி. அது காற்றை மு திசை மாற்றுகிறது, காற்றை முறிக்கிறது. அதாவது காற்றில் திசையிலையும் மற்றும் வேகத்திலையும் அந்த இடத்துல கொஞ்சம் மாறுபாடை செய்துகிறது செய்து கொண்டிருக்கிறது. அதாவது காற்றிலே ஒரு தேக்கம், திசையும் வேகமும் மாறுபடும் போது காற்றிலே ஒரு தேக்கம் ஏற்படும். இரண்டு காற்று இணைவு அந்த இடத்துல ஏற்படும். அதன் காரணமாக மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதியில் தொடர்ந்து அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது மழைக்காலம் போலவே மேகமூட்டத்துடன் வானிலையும் கொடுத்து கொண்டிருக்கு. இப்பவும் கொடுத்து கொண்டு தான் இருக்கு. இப்போ கூட வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதி, தலைஞாயிறு மற்றும் வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதி எல்லாமே தகட்டூர் மற்றும் இதெல்லாமே மழைப்பொழிவு தான் திருத்துறைப்பூண்டிலையும். அடுத்தது மன்னார்குடிக்கு மேற்கே தற்பொழுது மழை மேகங்கள் உருவாகி கொண்டிருக்கு ஒரத்தநாடு பகுதியில். அதுவும் மன்னார்குடிக்கு வரப்போகுது மன்னார்குடிக்கு வரப்போகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, சிவகங்கை மாவட்டத்தின் பிற பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, தொண்டிக்கு தெற்கே மானாமதுரை, அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைக்கு தெற்கே, ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்ட எல்லைப்பகுதி, கமுதி போன்ற பகுதியிலெல்லாம் மழை மேகங்கள் உருவாகி கொண்டிருக்கு. இதை விட கூடுதல் மேகம் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு உருவாகிட்டு இருக்கு. இதை விட கூடுதல் மழை நாம் என்ன சொல்லியிருந்தோம்? மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வடக்கே வடகடலோர மாவட்டங்களில் மதியமே, வட உள் மாவட்ட பகுதிகளில் மதியமே மழை தொடங்கும்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர் வடக்கு இதெல்லாம் இடி மின்னல் மழைப்பொழிவு எதிர்பார்த்ததை விட கூடுதலாக பொழிந்து கொண்டிருக்கு. இரு காற்று இணைவு நாளையிலிருந்து கடலில் ஏற்படும். அதற்கு முன்னாக இன்றைக்கு தரையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது வட உள் மாவட்ட பகுதிகளில். தற்பொழுது பார்த்தீங்கன்னா கடுமையான இடி மின்னலுடன் மழைப்பொழிவு வேலூர் மாவட்டத்திலையும், குறிப்பாக போலூர், திருவண்ணாமலை மற்றும் திருக்கோவிலூர், அதே போல் திரு கிருஷ்ணகிரி மாவட்டம் தெற்கு பகுதி, தர்ம கிருஷ்ணகிரி மகளிலே மழை தான். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், சித்தூர்லேருந்தே மழை தான். அதே போல் தருமபுரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, அரூர், பாப்பிரெட்டி பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, ஆத்தூர், சின்ன சேலம், அப்படியே பார்த்தீங்கன்னா வாழப்பாடியிலேருந்து மழைப்பொழிவு கடலோரத்தை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வேப்பூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் விக்கிரவாண்டி வரைக்கும் மழை முன்னேறி கொண்டிருக்கு. இப்போ மயிலம், திருவக்கரை, திண்டிவனம் இதெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில். அந்த மழைப்பொழிவு அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கிருச்சுங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட கொத்தங்குடி, ஜெயங்கொண்ட சோ அதாவது கங்கை கொண்ட சோழபுரம், அதாவது அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டம் மற்றும் கொத்தங்குடி எனப்படக்கூடிய அந்த காவிரி பகுதி, அணைக்கரை பகுதி, மேலும் சோழபுரம் பகுதி, மயிலாடுதுறை மாவட்டத்தோட மணல்மேடு பகுதி, திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி கொல்லுமாங்குடி, பேரளம் இந்த பகுதி, அதே போல் மயிலாடுதுறை சுற்று வட்டாரம் தான் நல்ல மழைப்பொழிவு. மணல்மேடு, மயிலாடுதுறை, வைத்தீஸ்வரன் கோவில் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. அந்த மழைப்பொழிவு எல்லாமே ஒன்றிணைந்து ஒட்டு மொத்தம் வட உள் வடக உள் மாவட்டங்கள், வடகடலோரம் எல்லாமே பரவலாக கனமழை பொழிவை கொடுக்க போகுதுங்க இன்னைக்கு. இன்றைக்கு மாலையில் அப்படியே சென்னை வரைக்கும் செங்கல், அதாவது வேலூரில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படியே ராணிப்பேட்டைக்கும் திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் அதுக்கு முன்னாடியே புதுச்சேரி கடலூர், புதுச்சேரி கடலூர், கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் ஏற்கனவே மழை பெய்து கொண்டிருக்கு. விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மழை வந்து கொண்டிருக்கு. புதுச்சேரிக்கும் கடலூர் மாவட்டத்தோட கடலோர பகுதி, அதாவது கடலூர், சாமியார்பேட்டை, பரங்கிப்பேட்டை, கீழ் முட்லூர், புவனகிரி, சிதம்பரம், கிள்ளை, முடசலோடை, அப்படியே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் க கடலூர் மாவட்டம் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிச்சாவரம், பழையாறு, திருமுல்லை வாசல், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் திருமுல்லை வாசல், அப்படியே பார்த்தீங்கன்னா காரைக்கால் வரைக்குமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. காரைக்கால் வரைக்குமே தரங்கம்பாடி, பொறையாறு எல்லாமே நல்ல மழைப்பொழிவை. மயிலாடுதுறை மாவட்டம் இப்பெய்யாத இடங்களெல்லாம் இன்றைக்கு பெய்ய போகிறது. கடலூர் மாவட்டம் இதுவரைக்கும் சரியாக பெய்யாத இடம்லாம் இன்றைக்கு பெய்ய போகிறது. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் இன்றைக்கு மாலையில் மழைப்பொழிவு தொடங்கும். இன்றைக்கு பாலக்காட்டு கணவாயில் கொஞ்சம் வெயில் கூடுதலாக இருந்திருக்கும். இந்த வெயில் அனல் காற்றாக ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் வழியாக வந்தது தான் அந்த வெப்ப நீராவியை கொண்டு வந்தது தான். இப்போ வடகிழக்கு வடகிழக்கு சாரி வடமேற்கு மேற்கு காற்று வெப்ப நீராவியை வந்து கடலோரம் கொண்டு வந்து குவித்து கடலோர மாவட்டங்களில் கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. இன்றைக்கு மாலையில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு நான்கு மூன்றரை மணி நாலு மணிக்கு மேலே இன்னும் உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி மற்றும் கரூர், திண்டுக்கல், பழனி உள்ளிட்ட பழனிக்கு ஏற்கனவே ஒரு மழை பொழிவு, பழனிக்கு மேலே மலையில் வத்தலக்குண்டுக்கும் பழனிக்கும் இடையில கொடைக்கானல் மலையில் நல்ல மழைப்பொழிவு ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு பொழிந்திருக்கும். அந்த மழைப்பொழிவு கூட இப்பொழுது கூட தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதாவது வத்தலகுண்டு மற்றும் அதற்கு மேலே, அதே போல் ஒட்டஞ்சத்திரம்லாம் நான் இன்றைக்கும் இன்றைக்கும் மழை இருக்குது. இன்றைக்கு மா மாலையில் இரவில் மா அதாவது முன்னிரவில் மழை இருக்கிறது கண்டிப்பாக. இப்பொழுது இந்த டெல்டா மாவட்டங்களில் திருத்துறைப்பூண்டி மற்றும் ஒரத்தநாடு பகுதியில் பெய்து கொண்டிருக்கு. இந்த மழைப்பொழிவு எல்லாம் ஒன்றிணைந்து டெல்டாவில் இன்னும் கொஞ்சம் பரவலாகும். இன்னும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட பகுதி, மதுரை, திண்டுக்கல், கரூர், திருப்பூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட வடக்கு ஓரிரு இடங்களில் தான். திருப்பூர் கோயம்புத்தூர் பெருசாக எதிர்பார்க்காதீங்க, ஓரிரு இடங்களில் இருக்கலாம். நேற்றைக்கு பல்லடத்தில் பெய்தது போல் ஒரு இடங்களில் இருக்கலாம். அதே போல் ஈரோடு மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கலாம் இன்றைக்கு மாலையில். இதெல்லாம் விட கரூர் கரூர் மற்றும் மதுரை வடக்கு, மதுரையிலிருந்து மதுரை, கரூர், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்படியே டெல்டா மாவட்டங்கள், அப்படியே நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், அப்படியே பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்க போகுது. இன்றைக்கு முன்னிரவிலே முதல்ல இப்போ வட உள் மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் மாலை மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். நல்ல மழைப்பொழிவு இன்னும் காத்திருக்கு. இன்றைக்கு இரவு டெல்டாவின் பெய்யாத இடங்களுக்கும் இரவு எட்டு எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளே வந்து ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலை மீண்டும் கோடியக்கரை முனையில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. வேதாரண்யம் பகுதிக்கு நாளை அதிகாலையில் நேற்று இன்று கொடுத்தது போல ஒரு லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு இந்த சுற்றின் மழைப்பொழிவு இந்த வேதாரண்யம் பகுதிக்கும் இந்த டெல்டா பகுதிகளுக்கும் நிறைவடைந்துடும். ஆனால் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் தொடர்ந்து கொண்டிருக்கும். காரணம் என்ன, காலையில் அறிக்கையில் சொன்னதுதான். ஆந்திர பிரதேச கரையோரத்தில் அமைய போகிற இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி வடக்கு வடமேற்கு காற்றை தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடல் நோக்கி இழுக்கும். மைசூரிலிருந்து காற்றும் கேரளாவிலிருந்து காற்றும் தமிழ்நாடு ஊடாக பயணிக்கும். அதாவது கேரளாவிலிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் வறண்ட வானிலையை கொடுக்கும். மேகமூட்டம், குளிர்ந்த சீதோஷணை மட்டும்தான் இருக்கும். மைசூர்லேருந்து வரக்கூடியது அந்த ம அதாவது வயநாடு குடகு பகுதியில் பெய்துட்டு நீலகிரி பெய்துட்டு அப்படியே கொஞ்சம் ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அப்படியே மைசூர், பெங்களூரு இதெல்லாம் பெய்துவிட்டு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் வெப்பசலன இடிமழை பொழிவை மாலை இரவிலே கொடுக்கும். இரு காற்று இணைவு அங்கே இருக்கும். வடமேற்கு காற்றும் மேற்கு காற்றும் அங்கே சந்திப்பை ஏற்படுத்தி சென்னை உட்பட புதுச்சேரி, கடலூர், புதுச்சேரி, கடலூர், சேலம் இந்த மாவட்டங்களுக்கு வடக்கே, ஈரோடு, நீலகிரி இதுக்கு வடக்கே கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுக்கும். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு மழை இருக்குது. பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்ல மழையே இருக்குது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நிகழ்வு தெலுங்கானா வழியாக அப்படியே பாம்பே நோக்கி, அதாவது மும்பை நோக்கி, அதாவது காக்கிநாடா மற்றும் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த நிகழ்வு போகாது, இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு அப்படியே விஜயவாடா, ஹை ஹைதராபாத் மற்றும் அப்படியே மகாராஷ்டிராவோட பகுதிகளுக்கும் சூரத் உள்ளிட்ட குஜராத் பகுதிகளுக்கும் பயணிக்க போகிற காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக காற்று தென்மேற்கு பருவ காற்று வந்து கேரளா வழியாக நுழைவது அப்படியே கர்நாடகா வழியாக நுழைய தொடங்கும். பிறகு மகாராஷ்டிரா வழியாக நுழைய தொடங்கி காற்று திசை மாறிடும். அப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு நாலு நாள் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும் கேரளாவில். அந்த நேரத்தில் மகாராஷ்டிரா உள்ளிட்டெல்லாம் கனமழை பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ ஆந்திர பிரதேசத்துலையும் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். உடனடியாக அடுத்த நிகழ்வு ஒன்று உருவாகி ஆந்திர பிரதேசத்தில் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ரெண்டு நிகழ்வு அடுத்தடுத்து வந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழையை கேரளா கர்நாடகாவில் தீவிரப்படுத்தும். ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் தென்மேற்கு பருவமழை இடைவெளி கொடுக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் மட்டும் ஒரு பதினாலாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கர்நாடகாவிற்கு இருக்கும். ஆனால் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் எல்லா தென் மாநிலங்களுக்கும் தொடர்ந்து மழை இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மட்டும் ஆந்திர பிரதேசத்துக்கு இடைவெளி கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வு உடனடியாக வந்து மாத இறுதி வரை அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்கள் இன்றைக்கு ஒரு நாள் பரவலான மழைப்பொழிவு இருக்குது, ஒதுக்குதலுடன் கூடிய மழைப்பொழிவு. நாளை முதல் ஒரு நான்கு நாட்களுக்கு மயிலா அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இதுக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் மட்டும்தான். உறுதியாக சொல்ல போனால் புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு, கோலாறு, தங்கவயல் மற்றும் சித்தூர், ஆந்திர பிரதேசம் சித்தூர், அப்புறம் நகரி, அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பம் எல்லா பகுதிகளுக்கும், திருப்பதி, நெல்லூர் இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுதான் ஒரு வானிலையோட சுருக்கம். வானிலை கூட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அறிக்கை மாலையில் சந்திப்போம். கண்டிப்பாக இன்றைக்கு இரவில் ஒரு நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது வட உள் மாவட்ட பகுதிகளில். அது தொடர்பாகவும் மேலும் சிறப்பு அறிக்கையாகவும் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு முன்னேறி வரப்போகிறது, இரவு எங்கே மழைப்பொழிவு என்பதை தொகுத்து மாலை வழங்குகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.